Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூற்றி ஒன்று டி ஐம்பத்தஞ்சு அறுபத்தி மூணு Bolero Maxitruck plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், சிதம்பரம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் போட்டாச்சு, ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் நாங்களே கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டியில் வந்து ரெண்டு டயர் புது டயரு, அது ஃப்ரண்ட்டாக இருந்தாலும் பேக்காக இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிற டயர் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். மீதி ரெண்டு டயர் வந்து எழுபது பர்சன்ட் இருக்குது பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி வாங்குறதா இருந்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மட்டும் வாங்குங்க. எங்கேயும் போய் வா ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வேறு ஏதாவது வண்டி டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் கேளுங்க, எப்போ வேணாலும் நாங்கள் தகவல் சொல்கிறோம். வண்டி தொட்டி பாருங்கள். தொட்டி வந்து புது தொட்டி, சைடு ஆங்கிள், ஸ்டெப்னி டயரோட கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சிருந்தா ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸும் சேர்த்து கிடைக்கும். வட்டியும் முன்ன பின்ன உங்களுக்கு குறைஞ்ச இதில் கிடைக்கும். இன்சைடு செக் பண்ணிக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குதுங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டி வந்து கிலோமீட்டர் வந்து எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. பதினெட்டு மாடல், அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. வண்டியோட டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுக்கலாம். வண்டியோட டீட்டெயில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இந்த வண்டிக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே லோன் வசதி கிடைக்கும். வண்டி வந்து நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுக்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். வண்டி வந்து பக்கா கண்டிஷனோடு இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.